மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக திமுகவின் செய்தி தொடர்பாளர் raja tamilmaran இணைந்திருக்கிறார். பேசலாம்.
வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery, the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
பாரதிய ஜனதாவினுடைய கைக்கூலியாக இருக்கின்ற விஜய் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள்.
என்ன ஆதாரம்?
ஒருமையில் முதலமைச்சர் அவர்களை பேசுவதை நீங்கள் இரண்டு மேடைகளுக்கு முன்பு செய்தீர்கள். அதற்கு கடுமையான கண்டனங்கள் வந்த பிறகு இப்பொழுது அதை நிறுத்தி இருக்கிறீர்கள். பாரதிய ஜனதாவிற்காக அவர் வேலை பார்க்கிறாருங்கிறத நான் நேரடியாக குற்றச்சாட்டாவே நான் சொல்றேன். ஆதவ் அர்ஜுனாங்கிறவர் யார் அப்படின்னா, பிரசாந்த் கிஷோர் டீம்ல வேலை செஞ்ச ஒரு நபர். பிசிகேவை திமுக கூட்டணியிலிருந்து பிரிக்க வேண்டும்ங்கிற ஒரு அஜெண்டாக்காக அவர் வந்து பாஜகவால் அனுப்பப்பட்ட ஒரு நபர். நடிகர்களுக்காக வருகின்ற கூட்டம் இது. நீங்க அறிவு சார்ந்த மக்கள் யாராவது வந்திருக்காங்களா? சீமான் என்ன சொன்னதா இன்னைக்கு இவர் சொல்றாரு. வருகின்ற தேர்தலில் உறுதியாக சொல்லுகிறேன், மிகப்பெரிய அழிவை விஜய் அவர்கள் சந்திப்பார்.
காஷ்மீர் படுகொலை அந்த சம்பவம், தாக்குதல் சம்பவம், இதுல வந்து பல்வேறு விஷயங்கள் பேசப்படுது. எது உண்மை அப்படிங்கிறது நமக்கு விரிவான ஒரு அறிக்கை, ஆதாரப்பூர்வமான ஒரு அறிக்கை வந்தாதான் பேச முடியும். பாகிஸ்தான் பல்வேறு குற்றச்சாட்டுகளை இந்தியா மீது வைக்குது. ஒரு என்ன, அது பாகிஸ்தானுடைய தாக்குதலா இருந்தாலும் சரி, இல்ல வந்து பாகிஸ்தான் சொல்வது போல உள்நாட்டு சதி, இது நாடகம், இந்தியா வந்து நாடகம் ஆடுது அப்படிங்கிற மாதிரி எதுவா இருந்தாலும் உளவுத்துறையினுடைய ஒரு ஃபெயிலியர், அதுல வந்து நம்ம வேற மாற்று கருத்தே வைக்க முடியாது. இன் இன்னும் என்ன அப்படின்னா, ஒரு தாக்குதல் நடக்குதுன்னா பதில் தாக்குதல் நடத்துறதுக்கு ஒரு ராணுவ வீரர் கூட அங்க இல்ல அப்படிங்கிறதும் மிகப்பெரிய விஷயம். எவ்வளவு பெரிய விஷயம். ஆனா திமுக வந்து இந்த விஷயத்துல ரொம்ப மௌனமாக கடந்து போகுதுங்கிறது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு.
இல்லையே, இது வந்து ஏன்னா இதுல நம்ம சொல்ல வேண்டியது இந்தியாவோடு நிற்க வேண்டும் அப்படிங்கிறது தான். நீங்க வந்து தனிநாடு நாம கேட்ட பொழுதே வந்து நம்முடைய கோரிக்கையை, மிகப்பெரிய கோரிக்கையை விட்டு கொடுத்ததே பாகிஸ்தானோடு போர் வந்த பொழுதுதான் நம்ம வந்து அதை விட்டு கொடுத்தோம்.
ம் சீன போர்.
சீன போர் வந்த பொழுது நம்ம விட்டு கொடுக்குறோம், இல்லை நாங்கள் இந்தியாவோடு நிற்கிறோம்னு.
ம்
நாம் அதில் இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டித்தான் இருக்கிறோம். ஏன் நான் கடந்த பேட்டியில் கூட நான் சொன்னேன், நான் என்னுடைய அளவுக்கே வந்து ஒரு செய்தித்தாளர் இருக்கக்கூடிய நாங்கள் சொன்னது, அந்த குறிப்பிட்ட ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி எடுத்துட்டா அங்கே உடனே வந்து சட்டம் ஒழுங்கு சரியாகிவிடும் அல்லது வந்து அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து விடும்னு சொல்ல முடியாது.
ம்
அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு முப்பது ஆண்டு காலம் ஒரு தலைமுறைக்கு தேவையான கல்வியை நாம் வழங்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அந்த சமூகத்துக்கு தேவைப்படுகின்ற அத்தனை பாதுகாப்பையும் தொடர்ந்து கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது.
ம்
அந்த இடத்துல ஃபெயிலியர் இருக்குன்னா இருக்குன்னு தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம்.
ம்.
ஏன்னா ரெண்டாயிரம் பேர் இருக்கக்கூடிய
இல்ல, பாஜக பலமுறை சொன்னாங்களே, அது ஒரு சுற்றுலாத்தலம், நீங்க யார் வேணாலும் அங்க இடம் வாங்கலாம், பாதுகாப்பாக இருக்கு ஜம்மு காஷ்மீர், அங்க எந்த பிரச்சனையும் இல்ல.
இல்லையா, அவங்க தான் செக்யூரிட்டி, அதை தான்
இன்னொரு விஷயம், அங்க வாழக்கூடிய ஒரு மனிதனுக்கு ஒரு ராணுவ வீரர் அடிப்படையில பாதுகாப்பு கொடுத்திருக்கோம்லாம் சொன்னாங்களே.
அது எல்லாமே இல்லைன்னு தான் மேஜர் ஜெனரல் கற்று கத்துன்னு கத்துனாரே, பார்த்தீங்களா டிவியில்? நீங்கள் how you have stopped taking people, one lakh eighty thousand people you have you should have recruited.
ம்.
நீங்கள் பண்ணாம விட்டுட்டீங்க, யாரோட லைஃபோட விளையாடிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு கடுமையாக பேசினாரு. இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது பாரதிய ஜனதா, நான் அல்ல. எங்களுடைய தரப்பிலிருந்து அதில் இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டிருக்கிறோம். எங்களுடைய தரப்பிலிருந்து இந்தியாவோடு நிற்க வேண்டும் என்கிற நிலையிலிருந்தும் நாங்கள் மாறுபடவில்லை.
ஓகே
ஒருவேளை அது பாகிஸ்தானினுடைய இன்வால்மெண்ட் இருந்திருந்ததுன்னா அதை கண்டிக்க வேண்டியதையும் நாங்கள் தெளிவாக செய்திருக்கிறோம்.
ஓகே நம்ம இந்தியாவோடு தான் நிக்கணும் அப்படிங்கறதுல எல்லாருக்குமே மாற்று கருத்து இல்ல. ஆனா திமுகவினுடைய ஆஹ் கேள்விகள் எப்படி இருக்கும், ஆதங்கங்கள் எப்படி இருக்கும், ஆஹ் போராட்டம் எப்படி இருக்கும், அதே போல சுட்டிக்காட்டுதல் எப்படி இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இவ்வளவு பெரிய ஒரு சம்பவம், சென்னையில இருந்து போன மூன்று பேர் கூட பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆஹ் எல்லா மாநிலத்துல இருந்து போனவங்களுக்குமே ஒரு பாதுகாப்பு அப்படிங்கும்போது, பாதுகாப்பு குறைபாடு அப்படிங்கும்போது அந்த இடத்துல திமுக வந்து ஒரு எதிர்ப்பை எப்படி பதிவு பண்ணிருப்பாங்க அப்படிங்கிறது கடந்த கால வரலாற்றை பார்த்திருக்கோம். ஏன் இந்த அமைதியான சுட்டிக்காட்டல் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு.
இல்லையே, இது நேஷனல் சேஃப்டின்னு கன்சிடரேஷன் எடுக்கும் பொழுது நாம் அது மாதிரி தான் போகணும். அது அதுதான் முறை.
உளவுத்துறையினுடைய ஃபெயிலியர் அத வந்து திமுக வந்து ஆஹ் உம் பாஜகவை நோக்கி பல கேள்விகளை நேரம் அடுக்கி இருக்க வேண்டாமா?
அதை மறுக்கவே இல்லையே, அதை மறுக்கவே இல்லையே. நீங்க அப்படி நீங்க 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 அப்படியெல்லாம் சொன்னீங்கன்னா இல்லை, நீங்க அப்படி சொன்னீங்கன்னா நீங்க ஒரு மாசம் முன்னாடி டீலிமிட்டேஷனுக்காகவும் மாநில சுயாட்சிக்காகவும் நாம எடுத்த ஸ்டாண்டு மாதிரி யாருமே எடுக்கலையே மேடம்.
ஏன் இந்த மௌனம்? ஆளுநர் விஷயத்துல கூட இவ்வளவு.
நீங்க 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 மாநில நீங்க அதோட மாநில சுயாட்சிக்கு தனியா கமிட்டியை போட்டிருக்காங்கல்ல இன்னைக்கு அதை நிர்ணயம் பண்றதுக்கு, உரிமைகளை கேட்பதற்கு.
ஆமா, சரி
எந்த இடத்துலையும் மாநிலங்களுடைய உரிமையை கேட்பதற்காகவோ எந்த விதத்திலும் நம்மளுடைய மக்கள், தமிழ்நாட்டு மக்களின் உரிமைகளை நிலைநிறுத்துவதற்காகவோ குறை சொல்லாத அளவுக்கு தான் வந்து தமிழ்நாடு அரசு இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு.
சரி
ஆனா ஒன்றிய அரசு என்று வருகின்ற பொழுது அங்க இருக்கக்கூடிய காஷ்மீரில் நடந்த நிகழ்வுக்கு ஆதாரபூர்வமான தகவல்கள் எதுவும் இல்லாத நிலையில் சற்றே கவனமாக கையாள வேண்டிய விஷயம் அது.
சரி
அதனால கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணியிருக்கோம், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா எங்க ஸ்டாண்ட் is very clear. தீவிரவாதத்திற்கு எதிராக கடுமையான ஆட்சேபனையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார் மறுநாள் அன்னைக்கு நைட்டே.
சரி, ஓகே ஓகே. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் கோயம்புத்தூர் போயிருந்தாரு. அங்க வச்சு பேசும்போது சொல்லியிருந்தாரு, யாரு வேணா இங்க வருவாங்க, பேசுவாங்க, பல பொய்களை சொல்லியிருப்பாங்க, பொய்களை சொல்லி ஆட்சியும் பிடிச்சிருப்பாங்க, ஆனா இனிமே அது நடக்காது அப்படின்னு சொல்லி. யார சொல்றாரு? ஆப்வியஸ்லி திமுகவை தான் சொல்றாரு அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம்தான். ஆஹ் தொடர்ந்து திமுகவை எதிர்ப்பதையே தான் அவங்க நோக்கமாக வச்சிருக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க தலைமையிலான ஆட்சி தான் இந்த ஊழல் மடிந்த குடும்ப வாரிசு அரசியல் ஆட்சி, திமுக ஆட்சியை ஒழித்து கட்டுவதுதான் முதல் வேலை அப்படிங்கிறாங்க. ஆஹ் ஆஹ் இன்னொன்னு, தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து திமுக பயப்படுது அப்படின்னும் இரண்டு மேடைகள்ல சொல்லிட்டார் விஜய். ஏன் பயப்படுறீங்க?
பயப்படுற மாதிரி அவங்களுக்கு தோணுது, எனக்கு தெரியல. அப்படி நான் சுருக்கமாக ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன்.
ம்.
பாரதிய ஜனதாவினுடைய கைக்கூலியாக இருக்கின்ற விஜய் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள்.
என்ன ஆதாரம் இருக்கு?
முதல்ல உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கான கொள்கைகளை அறிவியுங்கள், உங்கள் கட்சிக்கான கொள்கையை அறிவியுங்கள்.
ஆ.
என்ன இந்த நாட்டுக்காக தமிழ்நாட்டுக்காக செய்ய போகிறீர்கள் என்ற ஒரு தொலைநோக்கு பார்வை திட்டம் ஏதேனும் இருந்தால் சொல்லுங்கள். இங்கு இருக்கக்கூடிய இளைஞர்களை எப்படி நீங்கள் கட்டுப்பாட்டுடன் வழிநடத்தப் போகிறீர்கள் என்பதற்கு பதில் சொல்லுங்கள். இங்கு இருக்கக்கூடிய ஏதேனும் தவறுகள் இருக்கும் பட்சத்தில் அதை குறிப்பிட்டு சொல்லுவதற்கு நீங்கள் தயாராகவும் இல்லை. ஒருமையில் முதலமைச்சர் அவர்களை பேசுவதை நீங்கள் இரண்டு மேடைகளுக்கு முன்பு செய்தீர்கள். அதற்கு கடுமையான கண்டனங்கள் வந்த பிறகு இப்பொழுது அதை நிறுத்தி இருக்கிறீர்கள்.
ம். இல்ல, இந்த நேரத்துல முதல்வர் அவர்களும் பேசியிருந்தாருங்கிறத நம்ம
தயவு செய்து அதுதான் சொல்றேன். நான் நான் அவருடைய அணுகுமுறை என்பது வெறும் வாட்ஸ்அப்பில், வெறும் என்ன சொல்றது இன்ஸ்டாகிராமில் பரவலாக இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் பட்டாளம், வாக்குரிமை இருக்கக்கூடிய இளைஞர்களா என்று சிந்திக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு டவுட் உண்டு, இருக்கலாம்.
ம்.
அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பதினாறு வயதிலிருந்து ஒரு இருபது இருபத்தொன்னு யதார்த்த வாழ்க்கைக்குள்ள வராத இளைஞர்கள்
ஏ சார், அன்னைக்கு இத்தனை வருடமா கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு வருஷமா ரசிகர் மன்றமா இருந்த ரசிகர் மன்றங்களை அப்படியே கன்வெர்ட் பண்ணிருக்காரு. அப்ப அவங்களுடைய வயசை வந்து என்ன உறுப்பினர்களா கன்வெர்ட் பண்ணிருக்காங்க, தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர்களா கன்வெர்ட் பண்ணிருக்காங்க, நிர்வாகிகளா கன்வெர்ட் பண்ணிருக்காங்க.
என்னவா கன்வெர்ட் பண்ணியிருக்காரு?
அப்ப அவங்களுடைய வயசை வந்து பதினெட்டு பதினாறு தான் இருக்கும்னு நம்ம சொல்லிட முடியுமா?
இல்லை, அவருடைய நோக்கம் பார்த்தீங்களா, அவருடைய ஒர்க்கு நீ நீட்டாக வந்து கிளியர் எஜெண்டா தெளிவாக தெரியுது.
ம்.
என்னன்னா, பாரதிய ஜனதாவிற்காக அவர் வேலை பார்க்கிறாருங்கிறது நான் நேரடியாக குற்றச்சாட்டாவே நான் சொல்றேன்.
உங்களுடைய குற்றச்சாட்டு ஏன் அந்த குற்றச்சாட்டு வைக்கிறீங்க?
ஆமா, என்னுடைய குற்றச்சாட்டு. நீங்க ஆதவ அர்ஜுனா எங்க இருந்து வந்தாரு? அவருக்கு இல்லாத அவருக்கு இல்லாத அவருக்கு இல்லாத அவர்கிட்ட அவர்கிட்ட
உங்ககிட்ட இருந்தா வந்தாரு. முதல்ல திமுகவுல தான் இருந்தாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல நீங்க வெற்றி பெற்றது காரணமே ஆதவ் அர்ஜுனா, பிரசாந்த் கிஷோர் தான். அவங்க இல்லைன்னா நீங்க வெற்றியே பெற்றிருக்க மாட்டீங்க.
அப்படின்னு யார் சொல்றா?
அவரே சொல்றாரு, ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு.
அவர் சொல்லிக்கிறதெல்லாம் அர்த்தம் எடுத்துக்க வேண்டாம், ரைட்டா?
ஆமா. ம்.
ஏன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, ஆதவ அர்ஜுனாங்கிறவர் யாரு அப்படின்னா, பிரசாந்த் கிஷோர் டீம்ல வேலை செஞ்ச ஒரு நபர்.
ம்.
அதுல கிட்டத்தட்ட வந்து ஆயிரக்கணக்கானவங்க வேலை பார்த்தாங்க. அதுல கோர் கமிட்டியிலேருந்து வேலை பார்த்தவங்க ஒரு அறுபது பேர்லேருந்து எழுபது பேர். அதுல ஒருத்தர் தான் அந்த ஆதவ் அர்ஜுனா. அவர் யாருன்னா லாட்ரி கிங் மார்டினுடைய மருமகன்.
ம். அது தெரியாம தான் நீங்க திமுகவுக்காக வேலை செய்ய அனுமதிச்சீங்களா?
லாட்ரி கிங் இல்ல இல்ல நான் சொல்றது இங்க சொல்ற முழுசா சொல்லி முடிச்சிடறேன் நான்.
ஆ.
அவர் ஒரு அந்த நிறுவனத்தில் இருந்து பணிபுரிந்தார், அவ்வளவுதான் வந்து நமக்கு நோக்கம், நமக்கு தெரிஞ்ச தகவல்.
ம். சரி, அவரும் வாய்ஸ் ஆஃப் காமன் ஒரு நிறுவனமும் வச்சிருக்காரு.
அவர் எதை வேணாலும் வச்சுக்கிட்டோம்.
ம்.
பட் ஆனா அவருடைய நோக்கம் என்னவா இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா, விசிகேல இருக்கும் பொழுது விசிகேவை திமுக கூட்டணியிலிருந்து பிரிக்க வேண்டும்ங்கிற ஒரு அஜெண்டாக்காக அவர் வந்து பாஜகவால் அனுப்பப்பட்ட ஒரு நபர்.
ம். ம்.
அதை முயற்சி எடுக்கிறாரு. ஒரு சில பதிவுகளை வந்து விசிகே தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு மீறி வந்து ஒரு சில நிகழ்வுகள் அவருடைய கட்சிக்குள்ளே நடக்கிறது.
ம்.
அதெல்லாம் கண்டிச்சு தான் அவர் கட்சியை விட்டு வெளியே போகின்ற ஒரு சூழல் ஏற்படுகிறது.
ம்.
அப்போ அந்த அஜெண்டால மிகப்பெரிய ஃபெயிலியரை ஆதவ் அர்ஜுனா பார்க்குறாரு. ரெண்டாவது, ஒரு கார் ஓட்டிட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் டிரைவராக இருந்தாங்கன்னா அந்த காருக்கு ஓனர்னு சொல்ல முடியாது. யார் வேணாலும் எப்போ வேணாலும் மாறலாம். அது மாதிரி நீங்கள் இந்த இந்த அமைப்பு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றிக்கு ஆதவ் அர்ஜுனா பணிபுரிந்தவர்கள் தொழிலாளர்கள் எத்தனையோ தொழிலாளர்களில் அந்த பிரசாந்த் கிஷோரன் டீமில் வேலை செய்த ஆயிரக்கணக்கானவரில் ஒருவர் மட்டும்தான். அவர் ஒருத்தர் வேலை பார்த்ததுனாலேயே
அப்ப பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தான் அந்த வெற்றிக்கு காரணம்ங்கிறத நீங்க ஏத்துக்கிறீங்களா?
இல்லை, அவரும் ஒரு காரணமாக இருந்திருக்கிறார். அதெல்லாம் மறுக்க முடியாது. அவரும் ஒரு காரணம், அவ்வளவுதான். பல்வேறு காரணங்களில் அவரும் ஒண்ணு. அப்படிதான் நம்ம வந்து அதில் எடுத்துக்க முடியும். இப்ப அதுக்கப்புறம் நடந்த மூன்று நான்கு தேர்தல்கள் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கோம். பிரசாந்த் கிஷோர் வந்து வேலை பார்த்தா நாங்கள் இன்னைக்கு ஜெயிச்சிருக்கோம். அப்படி இல்லை. அவர் வந்து ஒரு கம்பெனி நிறுவனம் நடத்துறாரு. அவர் ஒரு சர்வே ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்க்கு ஒரு ஒரு சில பிஸ்னஸ் ஒரு சில கமர்ஷியல் ப்ரப்போசல்ஸ்க்கு எப்படி விளம்பரங்கள் இருக்க வேண்டும், எது மாதிரி சொன்னால் மக்கள்கிட்ட எடுபடும், எதெல்லாம் வந்து நம்ம வந்து அவருக்குன்னு ஒரு அனுபவத்தை வந்து அவர் வச்சிருக்காரு.
ம்.
அவர் ஒரு நிறுவனத்தின் மூலமாக பெற்றிருக்கக்கூடியது, அதை நம்மளோடு பகிர்ந்துவதற்காக கொள்வதற்காக வருகிறார். அவரை நாம் பயன்படுத்தி கொண்டோம். இதுதான் யதார்த்தமான உண்மை.
ம்.
அதனால அவர் ஜெயிக்க வச்சாரா அப்படின்னு சொல்லி சொன்னா கிடையாது. அவர் ஒரு காரணமாக இருந்திருக்கிறார், அவ்வளவுதான். இப்ப இவ்வளவு புக்ஸ் இருக்கு, இந்த புக்கெல்லாம் படிச்சிருக்கீங்களா? ஆமா படிச்சிருக்கேன். இதுல ஒரு புக் அவர், அவ்வளவுதான். ஆனா அந்த ஒரு புக்குனாலதான் ஜெயிச்சோமா அப்படின்னா இல்லை. அதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிப்பட்ட கட்சி இல்லை.
ஓகே.
அப்படி இருக்கிற பிரசாந்த் கிஷோர்னாலதான் ஒருவேளை ஜெயிச்சதுன்னா, பிரசாந்த் கிஷோர் இன்னைக்கு வந்து பீகார்ல அவர் ஸ்டேட்ல வந்து அவர் வந்து சீஃப் மினிஸ்டரா இருந்திருக்கணும். அவரு கூப்பிட்டுற கூட்டத்துக்கு அவர் ஊர்ல என்ன மரியாதைங்கிறத நீங்க பாத்துட்டீங்க, என்ன கூட்டம் வந்துச்சுங்கிறது.
ம்.
அப்ப அவருக்கு ஒரு சில திறமைகள் இருக்கு. ஆனா அந்த திறமைகள் தேர்தலை ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறதா, முழுமையாக அவருடைய திறமையினால் மட்டும்தான் நடக்கிறதான்னு சொல்லி சொன்னா அதுவே வந்து ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு.
சரி, அந்த விஷயத்தையே இந்த அவர் போட்டியிட்டு அவர் ஒரு சந்தித்த அனுபவத்தின் பிறகு திமுக தெரிஞ்சுக்கிச்சு அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல ஆ.
அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. ஆனா இந்த இத்தனை புத்தகங்கள்ல ஒரு புத்தகம் அவர், அவ்வளவுதான். அப்படிதான் நம்ம வச்சுக்கணும்.
சரி, ஓகே. ஆ ஏன் விஜய் பார்த்து பயப்படுறீங்க? எங்களுக்கு இடம் கொடுக்கல, பல மேடைகளை சொல்லிட்டாரு. எங்களை பார்த்து பயப்படுறாங்க, எங்களுக்கு ஒரு நிகழ்ச்சி மாநாடு நடத்த கூட இடம் கொடுக்கல, ஊருக்கு ஒதுக்குப்புறமா விக்கிரவாண்டியில போய் நாங்க நடத்த வேண்டியதா இருந்துச்சு, மக்களை சந்திக்க விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் அவர் வச்சிருந்தாரு.
நேற்று ரெண்டு நாள்
அரசியலுக்கு யார் வேணா வரலாம் அப்படிங்கும்போது ஏன் விஜய் அவர்களை மக்களை சந்திக்க விட மாட்டீங்க?
அவர் இன்னும் கலை யதார்த்தத்துக்கு வரவே இல்லை. அவர் இன்னும் முழுமையான அரசியலுக்குள்ள வரவே இல்லை. அவர் நடத்துகின்றது, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்க என்ன சொல்லி கூப்பிட்டீங்க? பூத் கமிட்டி மீட்டிங் கருத்தரங்கம்னு ஆலோசனை.
கருத்தரங்கம், ஆலோசனை கூட்டம்.
நீங்க பூத் கமிட்டினா என்னன்னு தெரியுமா? ஒரு பூத்துக்கு ஆயிரம் வாக்குகள் தோராயமாக இருக்குன்னு சொல்லி சொன்னால் அதில் இருக்கக்கூடிய இரண்டு பேர் அல்லது ஒரு பத்து பேரை வந்து ஒரு கமிட்டியாக போட்டு அந்த கமிட்டியில் நீங்கள் வாக்காளர்களை நீங்கள் எப்படி சந்திக்கணும், எப்படி அணுகணும், என்ன செய்யணும், அதில் எப்படி லிஸ்ட் எடுக்கணும், இதில் ஏதாவது ஒரு விஷயம் கூட சொல்லலையேம்மா.
அது நேற்று நடந்திருக்கும் சார்.
வந்த கூட்டமெல்லாம் சாரா சாரியா இளைஞர் பட்டாளம் மறுக்கலை. அது எல்லாருமே வந்து சினிமாக்காக வந்த க்ரௌடு. நீங்க வந்து அஜித் வந்தாலும் அந்த கூட்டம் வரும், நீங்க நயன்தாரா அவங்க ஒரு நடிகை வந்தாலுமே அப்படி ஒரு கூட்டம் வரும். நடிகர்களுக்காக வருகின்ற கூட்டம் இது. நீங்க அறிவு சார்ந்த மக்கள் யாராவது வந்திருக்காங்களா? அதாவது இன்னும் மேற்படி சொல்லணும்னு சொல்லி சொன்னா, அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பெரும் தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள், அரசியல் அனுபவம் கொண்டவர்கள் யாராவது அவரை வழி நடத்துவதற்காகவோ அல்லது தமிழ்நாட்டினுடைய மக்களை தெரிந்திருக்கக்கூடிய நாற்பது வயது ஐம்பது வயது இருக்கக்கூடிய திறமையான நபர்கள் வழி நடத்துவதற்கு யாராவது இருக்கிறார்களான்னு பார்த்தா இல்ல.
இல்ல, அவரோட அவருக்கு கைட் பண்ண யாராவது வந்திருக்காங்களாங்கிறது நமக்கு தேவையில்லாதது தானே. அவர் ஆதரிச்சு பலர் வந்திருக்காங்க. நான் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்றாங்க. இதுக்கு மேல வேற என்ன வேணும்? அடுத்தடுத்த தேர்தலை அவர் எப்படி சந்திக்க போறாருன்றது நமக்கு தேவையில்லை.
நீங்க வருகின்ற தேர்தல் வருகின்ற இந்த வருகின்ற தேர்தலுக்கே அதுக்கு தான் நான் கேட்டேன்.
இந்த தேர்தல் அவர் என்ன பலத்தை காட்ட போறாரு?
அதுக்கும் வந்து அவர்கிட்ட பதில் இல்லை.
ம். ம்.
நீங்க தமிழ்நாட்டுக்காக என்ன பண்ண போறீங்க? நீங்க தேர்தல் அறிக்கை ஏதாவது
அறிவிப்பாரு சார். தேர்தல் இனிமேதான் சுற்றுப்பயணம் போக இருக்காரு, இனிமேதான் அறிவிப்பாரு.
கட்சி ஆரம்பிக்கிறதுக்கே கட்சி ஆரம்பிப்பதற்கான நோக்கத்தையே என்ன சொல்லல.
கொள்கையே சொல்லிட்டாரு, திராவிடம் ஒரு புறம், தமிழ் தேசியம் ஒரு புறம் சொல்லியிருக்காரு.
என்ன கொள்கை? ஐயோ, இதுதான் எல்லாரும் சொல்றாங்களே.
ம்.
நீங்க நீங்க சீமான் என்ன சொன்னதான் இன்னைக்கு இவர் சொல்றாரு.
ஊழலை ஒழிப்பேன் அப்படின்றாரு அவர், அதுக்காக தானே வந்திருக்காரு.
ஐயோ, இதுவும் எல்லாரும் சொல்றாங்களே, எப்படின்னு சொல்லணும்ல.
மக்களுக்கு என்ன தேவையோ அதை ஊழலற்ற ஆட்சியை கொடுப்போம் அப்படின்றாரு.
இது எல்லாம் சொல்றதுதாங்க.
ம்.
எப்படி செய்ய போறாராம்?
ம். செயல் திட்டத்தை அறிவிப்பாரு.
எப்ப அறிவிப்பாராம்?
சுற்றுப்பயணம் இன்னும் பத்து மாசம் இருக்கு. நீங்க இப்பதானே சொன்னீங்க இன்னும் ஒரு வருடம் இருக்கு, பத்து மாசம் இருக்கு தேர்தலுக்கு.
எங்க கட்சியை அறிவிச்சு நீங்க பேரறிஞர் அண்ணா அவர்கள் கழகம் ஒரு கழகம் ஆரம்பிச்ச போது எப்படி ஆரம்பிச்சது நீங்களே பார்த்துருக்கீங்கல்ல. முதல்ல ஒரு தேர்தல் நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து உள்ளாட்சி தேர்தல்களை எல்லாம் ஜெயிச்சு மாநகராட்சியை கைப்பற்றி, மாநகராட்சியை கைப்பற்றின பிறகு சட்டமன்ற தேர்தலில் நின்று திரும்ப ஜெயிச்சு சிறுக சிறு எம்ஜிஆர் அவர்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து முப்பது ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே பணியாற்றி அதனுடைய முழுமையா அண்ணா திராவிட முன்னேற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகளை எல்லாம் முழுமையாக தெரிந்திருந்து எல்லா மாவட்டங்களிலும் ஒரு நிர்வாகத்தை வைத்திருந்து ஒரு கட்சியில் இணைந்து இருந்து உருவாக்கியவர்களில் ஒருவர் எம்ஜிஆர்.
எம்ஜிஆர் அவர்கள் எப்படி தேர்தலை சந்திச்சார்? இருந்தாரு. அவரோட பல பலம். ஆமா.
அதை மறுக்கவும் முடியாது.
அவரோட சில நபர்களும் முக்கிய நபர்களும் இருந்தாங்க.
அவரோடு வருகின்ற பொழுது கழ அந்த அந்த அமைப்பை நடத்துகின்ற திறன், கட்சி நடத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற கட்சி கட்சி முதல்ல கிடையாது. அது இந்த இனத்தை பாதுகாப்பதற்கான தன்னை அர்ப்பணித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இனத்தின் அடையாளங்களை மீட்டெடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு போர் படை தான் நம்ம வந்து சொல்லணும்.
ம்.
ஏன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்று அவதரிக்கலை அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த இனம் மீண்டெடுக்கலை அப்படின்னு சொல்லி மீட்டெடுக்கப்பட்டிருக்காது. அவ்வளவு பெரிய சிரமங்களை சந்திச்சு எவ்வளவோ ஆதிக்கங்களெல்லாம் எதிர்த்து போராடி தான் வந்து இந்த கட்சி வளர்ந்துருக்கு.
ம்.
அப்ப இது கட்சியா வளரல, இது இனத்தினுடைய பாதுகாப்பு குழு அப்படிதான் நம்ம வந்து எடுத்துக்கணும். அந்த குழுவுல இருக்கிறவங்களுக்குள்ளார அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அடையாள பிரச்சனைகள், அவர்கள் இருக்கக்கூடிய பிரச்சனையினால சரிபாதி நிர்வாகத்தை எப்படி நடத்தணுங்கிற ஒரு முழு கட்டமைப்போடு எம்ஜிஆர் உருவாக்குகிறார்.
ம்.
சரிபாதியா தான் பிரிஞ்சு போகுது. அதனாலதான் காங்கிரஸ் காணாம போச்சு.
அப்படிதான் வந்து நம்ம இதை எடுத்துக்கணும். அது மாதிரி முதல்ல நீங்க நிக்கிறதுக்கு இது எப்படி தெரியுமா இருக்கு, நீங்க வந்து அஸ்திவாரம் போடலை, நீங்க வந்து இன்னும் கட்டடம் கட்டலை, நீங்க ஷோவா ஒரு செட்டு போட்டிருக்கீங்க பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ்ல, பார்க்கறதுக்கு அழகா இருக்கு, ஒரு மலைக்கு தாங்குமான்னு தெரியாது, இது பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் செட்டு, இதை பார்த்து ஆர்வத்தில் வர்றவன் பத்து பேர் வருவான், இது நாளடைவில் இது எங்கே நிற்க போகுது, இது எந்த காற்றுல சாய போகுது, எந்த மலையில அடிபட போகுதுங்கிறத நீங்க பார்க்க தான் போறீங்க. வருகின்ற தேர்தலில் உறுதியாக சொல்லுகிறேன், மிகப்பெரிய அழிவை விஜய் அவர்கள் சந்திப்பார்.
இந்த முதல் தேர்தல்ல கிட்டத்தட்ட அவர் எட்டு முதல் பத்து சதவீதம் வாக்குகளை வாங்குவார் அப்படிங்கிறது தானே அரசியல் திறனாய்வாளர்களுடைய கருத்துக்களா இருக்கு. இத்தனை தேர்தலை பார்த்திருக்காங்க, அவங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்.
கருத்துக்கள் கருத்துக்கள் யாரு வேணாலும் சொல்லலாம்.
ம்.
அவர் வந்து அவர் அவர் தான் சொன்னார், எண்பதாயிரம் ஓட்டுன்னு ஒருத்தர், எண்பதாயிரம் வீடுன்னு சொல்றாரு, எண்பதாயிரம் ஓட்டுன்னு சொல்றாரு, என்னென்னமோ சொல்றாங்க. அதெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்க விரும்பல.
இல்ல, உங்க உங்களுக்கு உதவி புரிஞ்ச பிரசாந்த் கிஷோர் அவர்கள் கூட பதினெட்டு சதவீதம்ல இருந்து இருபது சதவீதம் வாக்குகளை விஜய் பெறுவார்னு சொல்லியிருந்தாரு.
ஐயோ, யாரு வேணாலும் எதை வேணாலும் சொல்லுவாங்கிறனே, யதார்த்தமா என்ன
இல்ல, அந்த யாரோட நீங்க பிரசாந்த் கிஷோர் அவர்களையும் சேர்க்க கூடாது. உங்களோட வெற்றிக்கு அவரும் ஒரு காரணம்னு சொல்றீங்க. அப்ப அவர் அந்த பக்கம் இருக்காரு.
காரணமாக இருந்தார்னு சொல்றேன். அதுக்கப்புறம் மூன்று நான்கு தேர்தல்கள்ல அவருடைய அவசியப்படலை.
இல்ல, உங்களுடைய முதல் சட்டமன்ற தேர்தலுக்கு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு உங்களுக்கு அவர் உதவி புரிஞ்சிருக்காரு.
இல்ல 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 அதுக்கு தான் நான் சொல்லிட்டேன் நான். அவர் வந்து அ பார்ட், ஆனா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும், அடித்தளம் வேண்டும், கட்டடம் கட்டுவதற்கு அஸ்திவாரம் தேவைப்படுகிறது.
ம்.
அஸ்திவாரம் கட்டுவதற்கென்று குறிப்பிட்ட காலகட்டம் அவசிய தேவை.
சரி.
அதற்கு பிறகுதான் கட்டடத்தை நீங்க எழுப்ப முடியும். கட்டடம் எழுப்பிட்டா மட்டும் பத்தாது, எங்க ஜன்னல் வைக்கணும், எங்க வந்து வாசக்கால் வைக்கணும், எல்லா விஷயமும் ஒரு வீடு கட்டுவது போலதான் ஒரு கட்சி உருவாக்குவது என்பது. அந்த விஷயங்கள் எதுவுமே தாவாக்கால நடக்கலை, டிவிகேல சுத்தமா நடக்கலை. நேரா எப்படி வருதுன்னா, டேய் செட்டை போடுறோம், நாளை காலையில ஷூட்டிங்கு, நேரா அண்ணன் வராரு, பதினஞ்சு நிமிஷம் பேசுறாரு, அதுல கூட நாலு நிமிஷம் தான் பேசுறாரு. அந்த நாலு நிமிஷத்துலயே நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படிங்கிறாரு, அப்புறம் முடிஞ்சிருது. ஸோ அந்த அந்த ஆக்டிங்கை கூட ஒரு நாள் அந்த கண்டினியூ பண்ண முடியல. இன்னும் போக போக இன்னும் ப்ரெஸ்ஸை சந்திக்கும் பொழுது இன்னும் நிறைய விஷயங்கள் என்டர்டெயின்மெண்ட் உங்களுக்கு இருக்கு, வெயிட் பண்ணுங்க. அந்த இளைஞர் பட்டாளம்லாம் எங்க நிற்கிறாங்கிறத பார்க்க தான் போறீங்க. அந்த சினிமா ரசிகருக்கான ஒரு பட்டாளம், சினிமாவின் மீது இருக்கக்கூடிய ஒரு மோகத்தின் ஒரு பட்டாளம் எது மாதிரியான வாக்குகளா மாறப்போகுதுங்கிறத வருகின்ற சட்டமன்ற தேர்தல் உங்களுக்கு உறுதியாக காட்டும். அரசியலில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான எந்த ஆக்கப்பூர்வ வேலையையும் செய்யவில்லை, அவருக்கு செய்ய தெரியாது. ஏன்னா ஐம்பத்தி மூணு வயசு ஆயிருச்சு. அவரே வந்து மெச்சூரா நடந்துக்கல, அவரே வந்து இன்ஃப்ரா தனக்குன்னு ஒரு டீமை வந்து ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரக்சரா வந்து ரெடி பண்ணல, வெறும் ரெண்டே பேரை மட்டும் நம்பி கட்சி ஓட்டிக்கிட்டு இருக்காரு.
ஒண்ணு, டேய் சேர் எடுக்காதீங்கடா, சேரை விட்டுருங்கடா விட்டுருங்கடான்னு கதற ஒருத்தர், இன்னொரு பக்கம் பொய் பொய்யா பேசுற ஆதவ் அர்ஜுனா. இது ரெண்டையும் நம்பி அவர் வந்து உட்கார்ந்துருக்காரு.
இன்னொருத்தர் இருக்காரு, ஜான் ஆரோக்கியசாமி இருக்காரு, தேர்தல் ஆலோசகர்.
இல்லை, அவர் ஒன்றும் பெருசா கண்ணுக்கு தெரியலமா என்னுடைய பார்வைக்கு.
இல்ல, அவரு என்னைக்குமே ஆஃப்லைன்ல தான் இருப்பாரு, ஆன்லைன் வர மாட்டார்.
இல்லை, நான் பார்க்கலங்க, அதை நானே பார்க்கலன்ட்டேனே.
ம்.
ஸோ இந்த ரெண்டு பேரும் நம்பி உட்கார்ந்துருக்காரு.
ம்.
இவனுக்கு ரெண்டு பேரும் என்னைக்கு இந்த காலை தட்டி விட்டு போவாங்கன்னு தெரியாது. அதனால இது எல்லாமே போக போக பார்க்க வேண்டியது. கட்சி என்பது சாதாரண விஷயம் அல்ல. இதை உருவாக்குவது என்பது மிகப்பெரிய தொலைநோக்கு பார்வை தேவை. இதற்கு சித்தாந்த ரீதியான புரிதல் தேவை, தமிழ்நாட்டின் வரலாற்றினை புரிதல் தேவை. சும்மா தலைவர்களுடைய பேரை சொல்லிட்டா மட்டுமே மக்கள் ஓட்டு போட்டுற மாட்டாங்க. தமிழ்நாட்டு மக்கள் மிகவும் தெளிவானவர்கள். அவர்களுக்கு வரலாறும் தெரியும், அவர்கள் யார் என்ன நோக்கத்துக்காக வர்றாங்கிறதும் தெரியும். விஜய் பாரதிய ஜனதாவால் உருவாக்கப்பட்டவருங்கிறதும் அவர்களுக்கு தெளிவாக தெரியும்.
ம்.
இன்னும் போக போக நிறைய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்க தான் போறீங்க.
சரி,
இது உறுதியா சொல்றேன், இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் விஜய் காணாமல் போய்விடுவார் அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை.
நீங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை மக்களும் வந்து அதே மனநிலையில இருக்காங்களா, அதை ஏற்றுக்கிறாங்களா? ஆஹ் நீங்க மதிப்பிடுவது போலதான் மக்களும் மதிப்பிடுறாங்களா, இல்ல முதல் முறை அப்படிங்கிறதுனால ஓட்டு போடுறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் இந்த தேர்தலில் தான் நமக்கு தெரிய வரும். உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி சகோதரி.
இன்றைய நமது அரசியல் துணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.